ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நேஹா குக்கிங்ஸில் நாம் பார்க்க போகிற ரெசிபி pavakkai varuval. So pavakkai varuval பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக எந்த உரமும் போடாமல் காய்ச்ச பாவக்காயை பறித்து தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பாகக்காயில் பார்த்தோன்னா நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் இருக்குது. விட்டமின் ஏ, பி, சி, அப்புறம் பார்த்தோன்னா பீட்டா கரோட்டின், இது மாதிரி நிறையா இருக்குது. பாருங்கள், இப்போ நான் பறித்து வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான பாவக்காய் இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து கசப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால நான் வந்து உப்பு கலந்து ஊற வைக்கல. இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு என்ன போட போகிறேன்னா பாவக்காய் எடுத்து போட போகிறேன். ரொம்ப ஈஸி, சிம்பிளாக நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, கசப்பே இருக்காது. நான் இப்போ இதை போட்டுட்டு நல்லா எண்ணெயில் அதை வதங்க விடுறேன். அப்போ தான் அதில் உள்ள கசப்பு போகும். வதங்க விடுறேன். உங்களுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கிறது பிடிக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே கொஞ்சம் அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை புழிஞ்சிட்டு போட்டு செய்யுங்க. இப்போ நான் அதை வதங்கினதுக்கப்புறம் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு மிளகாய்த்தூள் போடுறேன். மிளகாய்த்தூள் போட்டு நல்லா அதை வேக வைக்கிறேன் மூடி வச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். வெந்து நல்லா fry ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம்னா சுவையான டேஸ்ட்டான pavakkai ready. Try it. Bye bye.